ஹாய்மா, இது என்ன தெரியுதா? சரகொன்றை. சரகொன்றை இது நல்லாவே இவ்வளோ பெருசு வளர்ந்தது. எனக்கு ரோடு வர்றதுனால இதை வந்துட்டு கொஞ்சம் டேமேஜ் பண்ணி விட்டாங்க. போயிடுச்சு, இறந்துருக்கும், இது வராது, சீடு போட்டது தானே, வருமோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் இங்கே இருக்கிற ஒரு சங்குப்பூ செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இது வந்து சீடு போட்டதுனா இருந்தாலும் அது வேர் இருந்ததுனால எவ்வளோ பாருங்க, ஒரு செடி இருந்தது எனக்கு 2 கிளையாக வந்திருக்கு. யார் சொன்னால் சீடு போட்டால் வராது அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு செடி மட்டும் இல்லை, நான் வந்து இன்னொரு ஹெல்த்தியான செடியும் என் ஹஸ்பண்டு வந்து இந்த பக்கம் ஒரு செடி வச்சுருந்தோம், அந்த செடி போயிருச்சு. ரொம்ப வருத்தம் தான், இருந்தாலும் எனக்கு இன்னொரு செடியும் இருக்குது, காட்டுறேன். அது நல்லா நான் எங்கள் வீட்டில் வந்து உஷாராக ஒரு செடி உள்ளே வச்சுட்டாரு. அது பாருங்க எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நான் 2 நாளைக்கு முன்னாடி உங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்தேன், எப்போ நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி பெருசாக வந்து பூ பூக்கும், அவங்களுக்கு வீடு எடுத்து அனுப்பலாம் அப்படி சொல்லி. இது நல்லா வந்துருச்சு. இனி ஒரு வருஷத்தில் இது பெருசாகி பூக்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். யார் எது சொன்னாலும் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. நீங்கள் கொடுத்த எல்லா செடியும் நல்லா வரும். நீங்கள் சொன்ன மாதிரி கேர் அண்ட் லவ் இருந்தால் தான் சின்ன விதையாக இருந்தாலும் நல்லா வரும். நீங்கள் யார் சொல்கிறத பற்றியும் இது பண்ணிக்காதீங்க. இந்த செடி பாருங்கள், அது கூட கொடுத்தது தான், ஆனால் அது போயிருச்சுன்னு நினச்சேன், இருந்தாலும் அது வந்துருச்சு. எனக்கு வெளியே ஒன்று வருது, உள்ளே ஒன்று வருது. Okay, thank you.